School யூனிஃபார்மோடு இருக்காங்க இந்த Japan ஸ்கூலுண்ட உடுப்புகள். இந்த போகிறார் பாருங்க போலீஸ்காரர். இவங்க தான் போலீஸ், Japan போலீஸ். ஹோ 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 ஹோ. இந்த கோயிலுடைய பேர் கிகாசி கொன்கான்ஜி. ஹாய். அவங்களோட சாப்பாடு எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில் நம்மள்ட்ட இருந்து நிறைய வித்தியாசங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. Japan இல் நான் இந்த நகரத்தில் மட்டும்தான் இந்த புல்லுகளை பார்க்குறேன். நம்ம ஏரியாவில் இருக்க மாதிரியா இருக்குது. ஆ அதே மாதிரி தான் இருக்குது. ரெண்டாம் உலகப் போருடைய இறுதி கட்டத்தில் இந்த கியோத்தோ நகரத்தில் தான் அந்த அணுகுண்டை போடுறதுக்கான ஆயத்தத்தை செஞ்சுக்காங்க. ஏன்னா அது வந்து Japan உடைய நடுப்பகுதியில் இருக்கிறதால. காலை வணக்கம். ஒசாக்கா ரெண்டாவது நாள் இன்றைக்கு. டீ காஃபி எல்லாம் ஒரு அவங்க ஒரு வித்தியாசமாக தான் போடுறாங்க. அதில் ஊற்றி வச்சுட்டு எல்லாம் வந்து சாயமெல்லாம் வடியும் வரைக்கும் பார்த்துருந்து பார்ப்போமாங்க. அதே மாதிரி தேயிலை போட்டுட்டு அதை தண்ணியை ஊற்றி சுடுதண்ணியை ஊற்றி தேயிலை போட்டுட்டு சுடுதண்ணியை ஊற்றுறாங்க. இந்த நம்மளை மாதிரி உள்ளே போட்டு கலக்கையில் அது கீழே தான் சாயம் வடியுது. அதுக்கேற்ற மாதிரி இந்த டைம் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஹீட் ரெண்டு அளவும் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஹீட் ஆகணும் எவ்வளோ எல்லாம் வச்சு தான் செய்கிறாங்க. உண்மையில டீ வந்து அப்படி தான் போடணும். Japan இல் இந்த காஃபிக்கு இப்போ பயங்கரமான மக்கள் இருக்காங்க போல், பிரியர்கள் இருக்காங்க போல். அதை சரியாக போட்டால் தான் வந்து குடிப்பாங்களாம். அந்த டேஸ்ட் சரியாக வரணும் அவங்களுக்கு. அதுக்காகவே இப்படி செய்கிறாங்க. இப்போ நம்ம வந்து கரண்டியில் அள்ளி போட்டுட்டு அதை கலக்கிட்டு வடிச்சிட்டு கொடுப்போம். நீங்கள் எப்படி பாருங்கள். நம்ம நூறுலையா போகும்போது அந்த டீ ஃபேக்ட்ரியில் எப்படி நமக்கு செய்து காட்டினாங்க, என்ன டெம்பரேச்சரில் என்ன மாதிரியான அளவில் டீ எல்லாம் அந்த தண்ணி இருக்கணும், எப்படி இருக்கணும், எப்படி அதை வடிக்கணும், என்ன கிளாஸில் வடிக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்கே அவங்க செய்கிறாங்க. இன்றைக்கு ஒரு வேலை நாள் Japan இல். திங்கக்கிழமை திங்கக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி ஆயிருக்கு. இப்போ நான் இங்கேருந்து ஒசாக்காவினுடைய இந்த பகுதியிலேருந்து கியோத்தோ அப்படின்ற சிட்டிக்கு போகிறேன். இதுதான் Japan உடைய பழைய தலைநகரம், ஆரம்ப கால தலைநகரம். ஹன்சாய் அப்படின்ற தீவினுடைய நடுப்பகுதியில் இந்த கியோத்தோ இருக்குது. இந்த கியோத்தோ நகரம் மிக பழமையான ஒரு நகரம், நிறைய வரலாறுகள் கொண்டது இந்த நகரம். நம்ம அந்த நகரத்துக்கு போகிறோம் ட்ரெயினில் போயிட்டு அங்கே இருக்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
Japan இல் வந்து Japan போலீஸ் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி நான் தேடி பார்த்தேன், காண கிடைக்கல எனக்கு ரெண்டு மூணு நாளாக. ஆனால் எங்கேயுமே இல்லை. ஆனால் இப்போ பாருங்கள், இதில் Japan போலீஸுன்ற கார் ஒன்று இதில் நிற்கிது. ஆனால் உள்ளுக்கு இருக்காங்கன்னு பார்ப்போம், கொஞ்சம் இருங்க. ஏய், உள்ளே ஒருத்தரும் இல்லை, கார் மட்டும் தான் இருக்குது. ஸ்கூல் யூனிஃபார்மோடு இருக்காங்க இந்த Japan ஸ்கூலுண்ட உடுப்புகள். ஆ, ஸ்கூல் தான், ஸ்கூல் பிள்ளை தான் நிற்கிறாங்க. இன்றைக்கு பாடசாலை நாள் திங்கக்கிழமை அப்படின்றபடியா. இப்போ நேரம் என்ன? ஆ, பன்னெண்டு ஐம்பத்தி மூணு. ஸ்கூல் விட்டுட்டு இருக்கு போல இருக்கு. இந்த போகிறார் பாருங்க போலீஸ்காரர். இவங்க தான் போலீஸ், Japan போலீஸ். கிறிஸ்துக்கு பின் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டாம் ஆண்டு காலம் வரைக்கும் ஜப்பானிய பேரரசனுடைய தலைநகரம் இந்த கியோத்தோ தான். இந்த கியோத்தோவில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இங்கே இருக்கிற கட்டிடங்கள் தான். இந்த பக்கம் பாருங்க, நம்ம ஏரியாவில் எங்கேயோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. இது Japan உடைய கட்டிடங்களுடைய பிரம்மாண்டங்களை இங்கே பார்க்க இயலாது. அந்த காலத்து கட்டிடக்கலையை இன்னும் அப்படியே வச்சிருக்கிற ஒரு நகரம் தான் இந்த கியோத்தோ நகரம். இங்கே மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள், கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து இந்த கியோத்தோ நகரத்தில் வாழ்கிறாங்க. அதிகமானவங்க Japan மக்கள் தான் இங்கே இருக்காங்க. வேலைக்காக வந்த நம்ம இலங்கை, இந்தியா, மற்ற மற்ற நாடுகள், பல நாடுகள் இருக்குது. அந்த நாடுகளுடைய மக்கள் கூட இங்கே வேலைகளுக்கு வேலைகள் நிமித்தம் படிக்கிறவங்க அதிகமானவங்க இந்த கியோத்தோ நகரத்தில் இருக்காங்க. அதிகமான கோயில்களும் அந்த பண்பாட்டின் கீழே கட்டப்பட்ட அதிகமான கோயில்களும் வந்து இந்த கியோத்தோ நகரத்தில் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுவும் ஒரு கோயில்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இடம் ஒன்று பாருங்க. இங்கே இந்த மாதிரியான வித்தியாசமான ஆடைகளை பார்க்க கிடைக்குது. சைனாவிலையும் இந்த மாதிரி க இந்த மாதிரி கம்பளி கம்பளின்னு சொல்லுவோம் நாம, அந்த மாதிரியான வித்தியாசமான ஆடைகளை இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இது சைனாவிலையும் வந்து நிறைய பேர், நிறைய பெண்கள் வந்து அணிஞ்சிருந்தாங்க. இங்கேயும் அப்படி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது அந்த ஆடை அமைப்பெல்லாம்.
இந்த கியோத்தோ நகரத்தில் குளிர் அதிகமாக இருக்கிறதுக்கும் வெப்பம் வெப்ப காலத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கும் காரணம்னு சொன்னால், இந்த கியோத்தோ நகரத்தை சுற்றி, இந்த மாவட்டத்தை சுற்றி அதிகமான மலைகள் இருக்குது. பொதுவாக இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. Japan இல் Japan உடைய நிலப்பரப்பு அல்லது Japan உடைய தீவுகளுடைய நிலப்பரப்பினுடைய எழுபது சதவீதமான பகுதி மலைகளாலும் காடுகளாலும் தான் நிறைஞ்சது. அந்த மாதிரி ஒரு இடம்தான் Japan நாடு. Japan வந்து எவ்வளவுதான் தீவு, ஏழாயிரத்துக்கு அதிகமான தீவுகள் இருந்தாலும் கூட அதில் இந்த முப்பது சதவீதமான பகுதியில் தான் மக்கள் வாழ்கிறாங்க. மற்ற எழுபது சதவீதம் முழுமையாக காடுகளும் மலைகளாலும் நிரம்பியது தான் இந்த Japan. அதே போல தான் இந்த கியோத்தோ நகரமும் அதிகமாக இந்த நகரத்தை சுற்றி மலைகள் தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பிட்ட அளவான பகுதிகளில் தான் மக்கள் வாழ்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு முதல் இருபது லட்சம் பேர் இந்த நகரத்தில் வாழ்கிறாங்க. நல்லா இருக்குது இந்த பகுதி, நல்ல குளிராகவும் இருக்குது, நல்ல சில்லுன்னு இருக்குது இந்த காலநிலை. அவ்வளோ வெயிலும் இல்லை, அவ்வளவு என்ன சொல்கிறது, ஒரு அளவான காலநிலை தான். நேரம் இப்போ சரியாக ஒரு மணி ஆகிருக்கு பகல். ஆனால் ஒரு மணி மாதிரியே இல்லை, காலையில் எட்டு மணி மாதிரி இருக்குது. நிறைய பேர் இந்த மரங்களோட ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறது அதிகமாக நான் டிக்டாக்ல பார்த்தேன். இங்கே வந்ததுக்கு பிறகு டிக்டாக் ஆன் பண்ணி பார்க்கும்போது இங்கே இருக்கிற வீடியோக்களை அதிகமாக டிக்டாக் வந்து நமக்கு காட்டக்கூடியதாக இருந்துச்சு. ஒவ்வொரு இடங்களுக்கு போகும்போது டிக்க டிக்டாக்கினுடைய அந்த அல்கோரிதம் இப்படி தான் இருக்கும். எந்த நாட்டில் நாம் இருந்ததை பார்க்குறோமோ அந்த நாட்டுக்குரிய பல வீடியோக்களை நமக்கு கொண்டு வந்து தரும். அந்த மாதிரி இந்த மரங்களுக்கு பக்கத்தில் இந்த ஃபோட்டோ, இந்த மரங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் எல்லாத்தையுமே பார்க்க கிடைச்சது. இந்த கோயிலுடைய பேர் கிகாசி கொன்கான்ஜி அப்படின்றதான் இந்த கோயிலுடைய பேர். சரியாக உச்சரிக்கான்னு தெரியலை. இந்த கோயில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த கோயில் வந்து எரிஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு கட்டப்பட்டது தான் இந்த கோயில். இந்த இருந்த இந்த கோயில் இது ஒரு பௌத்த புத்த கோயில், பௌத்த மதத்துக்குரிய கோயில். Japan ஐ பொறுத்தவரையில் ஜப்பானிய மக்கள் வணங்குற கடவுள் பல கடவுள்களை வந்து இங்கே வணங்குறாங்க. குறிப்பாக இறந்து போன தங்களுடைய மூதாதையரை கூட ஜப்பானிய மக்கள் வணங்குறாங்க. Japan இல் இருக்கிற நூறு சதவீத மக்கள் எடுத்துக்கொண்டால் முப்பது சதவீதமான மக்கள் பௌத்த மதத்தை பின்பற்றுறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. எல்லா நகரத்திலையும் இந்த பௌத்த மதத்துக்குரிய கோயில்கள் வந்து அதிகமாக இங்கே இருக்கும். இந்த கியோத்தோ நகரத்தை யுனெஸ்கோ ஒரு பாரம்பரியமான நகரமாக அங்கீகரித்து பல ஐரோப்பிய கட்டடக்கலைகளுடைய கட்டடங்களை அப்படியே தொன்மையான கட்டடங்களை பேணி பாதுகாக்கிறாங்க அவங்களுடைய வழிகாட்டலில். இந்த நகரத்தில் தான் ரெண்டாம் உலகப் போருடைய இறுதி கட்டத்தில் Japan உடைய அந்த ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்காக அல்லது Japan ஐ எப்படியாவது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக அணுகுண்டை போடுறதுக்கான அந்த திட்டம், அந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போது இந்த கியோத்தோ நகரத்தில் தான் அந்த அணுகுண்டை போடுறதுக்கான ஆயத்தத்தை செஞ்சுக்காங்க. ஏன்னா அது வந்து Japan உடைய நடுப்பகுதியில் இருக்கிறதால இங்கே போட்டால் தான் வந்து பல இடங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அப்போ தான் Japan ஐ வந்து த வந்து பயமுறுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த இடத்துல தான் முத முதலாக உண்மையிலேயே அணுகுண்டு போடுறதுக்கான தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கியோத்தோ நகரத்தை சுற்றி பார்த்த சுற்றுலா பயணிகளாக இருக்கட்டும், அமெரிக்கர்கள் வந்து சொல்லும் பொழுது அது முக்கியமான ஒருத்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், வேணா இந்த நகரம் மிக அழகான நகரம், பாரம்பரியமான பல விஷயங்கள் இந்த நகரத்தில் இருக்குது, அதனால் இந்த நகரத்தில் இந்த திட்டத்தை கைவிட்டுறணும், வேறு ஏதாவது கடல் ஓரங்களோட இருக்கிற பிரதேசங்களை வச்சு தான் இந்த அணுகுண்டை வந்து இங்கே செலுத்தணும் அப்படின்னு மாதிரி பரிந்துரை செஞ்சதுக்கு பிறகு தான் இந்த கியோத்தோ நகரத்தில் அணுகுண்டு போடப்படாமல் தவிர்க்கப்பட்டது. அப்படி ஒரு சிறப்பான விஷயங்களை கொண்ட ஒரு நகரத்தை அணுகுண்டே போடாமல், என்னதான் Japan மேலே கோபம் இருந்திருந்தாலும் அந்த நேரத்தில் இந்த நகரத்தினுடைய அழகையும் கெடுக்காமல் இந்த நகரத்தை மதித்து அந்த திட்டம் கைவிடப்பட்டது அப்படின்றது ஒரு முக்கியமான வரலாறு இந்த கியோத்தோ நகரத்துக்கு. இங்கே அதிகமானவங்க வந்து நாய்க்குட்டி வளர்ப்பாங்களா இருக்கும், அதுக்கு உடுப்பெல்லாம் போட்டு கொண்டு நடக்கிறாங்க பாருங்க. சின்னதாக குளிருக்கு அதுக்கு உடுப்பு போட்டிருக்காங்க. அவர் தண்ணி உர குடிக்கிறாரு. ஹாய், எப்படி இருக்காரு பாருங்க. அவருக்கு உடுப்பு போட்டிருக்காங்க பாருங்க. ஹோ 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 ஹோ. சாப்பாடு போடுறாங்க. ஓ, ஏதோ கடலை மாதிரி தான் போட்டிருக்காங்க. சின்ன சின்ன இதுக்காண்டே தனியாக சாப்பாடு வச்சுருக்காங்க போல். இந்த பக்கம் பாருங்க, Japan இல் நான் இந்த நகரத்தில் மட்டும்தான் இந்த புல்லுகளை பார்க்குறேன். நம்ம ஏரியாவில் இருக்க மாதிரியா இருக்குது. ஆ, அதே மாதிரி தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்க பாருங்க, வேறு எந்த சிட்டிலையும் இந்த மாதிரி புல்லு பார்க்கவே இயலாது. அதுவும் நகரத்துக்குள்ளே எப்படி இருக்கு பாருங்க. இந்த மரத்தில் இலை கொட்டிருக்கு, இப்போ இலையூர் காதம் போல். ஆனால் இந்த மரம் நல்லா கலராக இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு கலர்லையும் இந்த மரங்கள் இருக்குது. நல்லா இருக்குதானே இந்த பிரதேசம், பார்க்கறதுக்கு எவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க.
Japan வந்ததுக்கு நான் வந்து டாக்ஸியில் போகலை. இப்போ இங்கே வந்து ஒரு முக்கியமான மார்க்கெட் இருக்குது, நிசிக்கி மார்க்கெட் அப்படின்னு சொல்லி. இது கொஞ்சம் பிரபலமான மார்க்கெட் இந்த கியோத்தோ நகரத்தில். டாக்ஸியில் போவோம்னு பார்த்தா நான் நடந்து போகிறேன்னா ஒன்றரை கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் வருது. இருபத்தஞ்சி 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 முப்பது நிமிஷத்துக்கிட்ட நடக்கணும். அதில் குளிர் வர நடக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. டாக்ஸியில் போகணும்னு சொல்லி டாக்ஸியில் போகிறோம். டாக்ஸி பாருங்கள் எப்படி இருக்குண்டு. பழைய கார் உண்டு அப்படியே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ இதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். இங்கே எது வேணாலும் எங்கே வேணாலும் சுத்தம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு இதுவும் இல்லை. அப்படியே நினச்சா மாற்றிடுவாங்க, ஒவ்வொரு நாளும் மாற்றுவாங்களா இருக்கும் இந்த கவர் எல்லாமே. பாருங்க, பழைய கார் நல்லா இருக்குது. Japan இல் டாக்ஸியில் போகிறதுக்கு, காரில் போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு எங்கட இலங்கை காசில் இலங்கை ரூபாவில் ஆயிரம் ரூபா. ரெண்டு கிலோமீட்டருக்கும் ஆயிரம் ஜென் கேட்டாங்க. அப்போ பார்த்தா ரெண்டாயிரம். இப்படி தான். இதான் வந்து Japan ட ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபாய் தான். Japan இல் வந்து பத்தாயிரம் ரூபா தாளம் இருக்குது, பத்தாயிரம் ரூபா தாளம் இருக்குது. இது ஆயிரம் ரூபா. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாமே நிறைய இடங்கள்ல நாங்கள் வாங்கின காசு இல்லாமல் புதுசாகவே காசு இருக்குது, புது காசே இருக்குது. இப்போ எங்கேயுமே அந்த என்ன சொல்கிறது, இப்போ மடமடன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க தானே, அது கொஞ்சம் பாவிக்க மாட்டாங்களோ நிறைய காசுன்னு தெரியலை. காசு கொஞ்சம் புதுசாகவே இருக்குது, எல்லா காசும் புதுசு புதுசாக அடிப்பாங்களோ தெரியாது. இப்போ வந்து கியோத்தோவில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு லோக்கல் மார்க்கெட். லோக்கல் மார்க்கெட் அப்படின்னு சொன்னாலும் இது பாரம்பரியமான பழமையான ஒரு சந்தை, நிசிக்கி மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மார்க்கெட்டை உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ஏய், கோழின்ற படம் போடுவாங்க, சேவல்ன்ற படம் போட்டிருக்காங்க. நிறைய சாப்பாடு கடைகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஓ, கடலோடவா என்னன்றே தெரியல, இப்போ கட்ட கட்டையாக இருக்குது. இப்போ சின்ன ரோட் தான் இது. ஓ, ஹாய். இறால் இது. ஓ, ம், ஹாய். இது கருவாட்டு கடை. கருவாடு மீன் எல்லாமே துண்டு துண்டா வெட்டி வச்சுருக்காங்க. என்ன கருவாடுன்னு தெரியல. Japan மக்களோட சாப்பாட்டு முறைமையும் நிறைய வித்தியாசம். அவங்களோட சாப்பாடு எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில் நம்மள்ட்ட இருந்து நிறைய வித்தியாசங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் என்னன்னு தெரியல.
ஓ ஆ சிப்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க.
はい、いらっしゃい。
ஏதோ ஒரு பொரியல், நம்ம ஏரியாவில் இருக்க மரவள்ளி பொரியல் மாதிரி இருக்குது.
Sweet potato, sugar and salt mix.
ah Okay, இது வந்து உருளைக்கிழங்கு டேஸ்ட். ம் உருளைக்கிழங்கு பொரியல், சீனி போட்டிருக்காங்க, உப்பும் போட்டிருக்காங்க. அஞ்சூறு five hundred. Okay okay ah okay.
Thank you, sir. You can choose. すみません、袋だけ入れさせてもらってもいいですか？どうぞ。ありがとう。
இதில் ஏதாவது நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சூறு. Yeah,
はい。
thank you thank you bye bye bye.
ぜひ。Thank you, ありがとう。
ம் நல்லா இருக்கு. உப்பும் சீனியும் போட்டிருக்காங்க. உப்பு கொஞ்சம், ஆனால் சீனி கொஞ்சம் போட்டிருக்காங்க. சீனி தான் அதிகமாக இருக்குது. ஏய் என்னப்பா இது? இது நண்டுக்குள்ளே இருக்கிற அந்த சதை போல் இருக்குது. ஆ நண்டுக்குள்ளே இருக்கும் அந்த நண்டு காலுக்குள்ளே இருக்கும் அந்த சதையை வெளியே எடுத்து வச்சிருக்காங்க. ஆ இங்கே வந்து நண்டு வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க. பாருங்க, நண்டுன்ற சதையை வந்து எடுத்து வந்து இந்த ஒரு நண்டு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மார்க்கெட் சாப்பாடு தான் வந்து பிரபலமான மார்க்கெட் போல். சரி, நம்ம ஏரியாவில் இருக்க மாதிரி பஜ்ஜி மாதிரி எல்லாம் இறால் போட்டு, இறாலில் மசாலா போட்டு அப்படியே பொரிச்சு பொரிச்சு வச்சுருக்காங்க. இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரு ஒரு துண்டு அஞ்சூறுரூவா, ஒரு துண்டு அஞ்சூறு ஜென், மூன்று துண்டு மூன்று இது மாதிரி மூன்று எடுக்கிறேன்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூறு ஜென். பூசணிக்காய் பயன்படுத்துகிறாங்க நம்ம ஏரியாவில் பயன்படுத்துகிற மாதிரியான பூசணிக்காய். இங்கெல்லாம் மீன் கருவாடு. ஆனால் உண்மையில சைனாக்காரங்களோட பரவாயில்ல வாங்க. வாங்க நமக்கு தெரிஞ்ச சாப்பாடுகள் தான் வச்சுருக்காங்க. நண்டு இறால் கனவாதுகள் தான் வச்சுருக்காங்க. சில சாப்பாடுடைய பேர்களை நமக்கு சொன்னாலும் வந்து தெரியுதில்லை, அது என்னன்னே தெரியல. நம்ம இது வரைக்கும் அதை சாப்பிட்றது கூட இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு தெரியாத பேர் தான். நிறைய சாப்பாடுடைய பேர்கள் தெரியாவே இருக்கு.
Thank you so much. Thank you.
இது ரப்பரால் செஞ்ச மாதிரி இருக்கு. பாருங்க எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க இந்த ஸ்ட்ராபெரி.
だいぶ前に。
சரி பாருங்க எப்படி பார்சல் பார்சலாக வந்து வச்சுருக்காங்க மாட்டேன். உள்ளுக்கு கறி மாதிரி இருக்கு. சின்னது இருக்குது, பெருசும் இருக்குது. என்னன்றே விளங்கலை. ஏதோ ஒரு இறைச்சி கடை மாதிரி தான் இருக்குது. செருப்பு கடை ஒன்று இருக்குது. இந்த செருப்போட விலை எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூறு ஜப்பானிய ஜென். ரெண்டாயிரம் ரூபா கூட இலங்கை ரூபாவில் நாலாயிரம் ரூபா வரும் இந்த செருப்பு. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எண்ணூறுரூவா.
இதெல்லாம் என்ன சாப்பாடுன்றே தெரியல பாருங்க. ஏதோ முள் முள்ளாக வச்சுட்டு ஏதோ வச்சுருக்காங்க, ஐஸுக்கு மேலே வச்சுருக்காங்க. இது என்னன்னே தெரியல. ஆனால் எல்லாமே கடல் உணவுன்றது மட்டும் விளங்குது. நல்ல வாசமாக இருக்குது. அதை எரிஞ்சு மணக்கிற வாசம் நல்லா இருக்குது. இந்த க நினைக்க கனவா வந்து நம்ம சுட்ட வேண்டாம் இப்படி வா வாசமாக இருக்கும், அந்த வாசம் வருது. இந்த மார்க்கெட் வந்து இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்டதில்லை. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த மார்க்கெட் வந்து மீன் இறைச்சி விற்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட மார்க்கெட் அது. இந்த பஸ் எல்லாமே வந்து இங்கே பொது போக்குவரத்துக்கு, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஓகே, கியோத்தோ நகரத்தை சுற்றி பார்த்தோம். வித்தியாசமான ஒரு நகரம் தான் உண்மையிலேயே. Japan நகரங்கள்லேயே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நகரம் இந்த கியோத்தோ நகரம். அழகாகவும் இருக்குது பார்க்கறதுக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் இதோட கதையை கேட்கறதுக்கும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Japan உடைய வீடியோக்கள் நீங்கள் நிறைய பார்த்தாலும் நாம் இப்போ இந்த வீடியோக்களில் என்னத்தை பார்த்து கொண்டிருக்கோம்னு சொன்னால், இப்போ அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இந்த நாட்களில் Japan உடைய நகரங்கள், Japan உடைய மக்கள் எப்படி இருக்காங்க, என்ன மாதிரி நடைமுறையில் இருக்காங்க, என்னெல்லாம் செய்கிறாங்க, எப்படியெல்லாம் வாழ்கிறாங்க அப்படின்றத நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா Japan ஐ பற்றிய வரலாறோ அல்ல Japan ஐ பற்றியான நம்ம தெரியாத பல விஷயங்கள் அப்படின்ட்டு இல்லை, எல்லாமே கிட்டத்தட்ட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதையும் தாண்டி இப்போ Japan எப்படி இருக்குது அப்படின்றதையும் இந்த காலகட்டத்துக்குள்ள என்னெல்லாம் மக்கள் செய்கிறாங்க அப்படின்றதையும் தான் நாம இந்த வீடியோக்களில் பார்த்து கொண்டிருக்கோம். ஓகே, முடிஞ்ச அளவு என்னால் இந்த கியோத்தோ நகரத்தினுடைய பகுதிகளையும் கியோத்தோ நகரத்தினுடைய விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டேன் நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். R J Chandru vlog YouTube channel, R J Menaka Facebook page, இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். கண்ணுக்குள்ள அப்படியே குத்துது சூரியன்.